பட்டது.
இந்த பூமியிலே படுவதற்கு நான் என்ன புண்ணியங்கள் தானம் செய்தேன்? அந்த ஈசனுக்கு ஒப்பாய் வந்தேன். சாமி ஈசனுக்கு ஒப்பாய் வந்தேன். அந்த மாமுனி சொன்ன கூறு கூறு. ஐயா, குறைபாடு இல்லாது இந்த இடது தேசத்தை நாடி சமமுடியிலே சிறந்த யானையா இருக்கக்கூடிய நீங்களோ எங்கள் நாடியை தேடி வந்த காரணம் என்ன ஐயா?
என் வவுத்தாலே போது.
நான் வருவது உனக்கு ஒண்ணுமே தெரிந்திருந்தா நிடத தேசத்தில் இருக்கும்படியான தேரை அலங்காரம் செய்து நயம சாருண்ய வனத்திலே கொண்டு வந்து அந்த தேர் அலங்காரத்தில் உன்னை ஏற்றி வந்து என் ரதத்தை இங்கு இறக்கிருப்பேன்.
ஆமா ஐயா, ஆமா, அலங்காரம் செய்து கொண்டு வந்திருப்பேன். ஆமா ஆமா ஐயா, என்ன காரணம்?
கால்நடையா வந்தீங்களே, எதற்காக வந்தீங்க?
எதற்காக வந்து?
நீங்க வரத்த தெரிஞ்சிருந்தா நேரா வள்ளத்துக்கு போய் 2 கிலோ பன்னீர் ஏற்றி வந்து ஆக்கி வச்சிருப்பான் ஐயா.
அவஸ்து அவஸ்து முட்டாட்டா ஓட்டம். யாருக்கிட்ட எதை சொல்லணும்னு தெரியல. ஐயா, இவர் சைவ சாமிடா.
ஓ, நீங்களா அந்த ஏன் நீங்க பூலாலே சாப்பிடுறீங்க?
ஆமா, புலால் புலால் உண்ண மாட்டார். புலால்
அந்தாண்ட தெருவில் மெத்த வீட்டுல கோழி கறியா தின்னல, உன் பக்கத்துல தானே நான் உட்காந்து சாப்பிட்டேன்.
யாரு
இதெல்லாம் போய் சொல்லலாமா?
யாரு வீட்டுல யாரு நான் பார்த்து கோழி கறிக்கணுன்றா?
கருக்கை வெங்கடேசன்.
அவன் திட்டு பாண்டா.
நீ சாப்பிட மாட்டே.
ஆமா,
ஐயா,
இதோ நிற்கிறாளே தமயந்தி.
ஆமையா
நான் தான் நான் தான் நான் தான் சுவாமி.
நான் தாண்டா, நீ எட்டே இருக்கணும், கிட்ட வரக்கூடாது. பொம்பளை வாசம் எனக்கு அடிக்கூடாது.
ஆண்கள் வாடை எனக்கு பிடிக்கும் ஐயா.
உனக்கு ஆம்பளை இல்லை, எவனையாச்சும் போடி, என்கிட்ட வராத.
ஐயா,
இந்த தமயந்தியை மணந்து இல்வாழ்க்கையில ஈடுபட்டு அதுல ஏதாகிலும் பெண் குட்டிகள் இருக்கிறதா?
மறந்து ஈடுபட்டு பெண் பிள்ளையா? இல்லை, பிள்ளை இருக்கு ஐயா, இருக்கு இருக்கு இருக்கு.
ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளை ஏதா இருக்கான்னு கேட்டேன். அது ஆம்பளை பிள்ளையோ அல்லது பொம்பளை பிள்ளையோ?
பெண் பிள்ளை, பெண் பிள்ளை, பெண் பிள்ளை ஐயா.
ஐயா
ஏய் ஏய், அது எதாண்டா உனக்கு என்னடா?
ஏண்டா
நீ வந்தல்ல பாத்துட்டு கிளம்பு.
குட்டி நாய்க்குட்டிய
நீ தான் மொட்டை மாரியா.
நச்சு எங்க போவேன்? நச்சு
ஆ?
வந்தாரு, பார்த்தாரு, படிந்தாரு, பாதம் அணிஞ்சில்ல.
போதம் அணிந்தாரு.
நீ மாடு வரலாம் போகலாம். கல்யாணம் ஆகி போச்சா உங்க ரெண்டு பேரும் கேட்டேன், முடிஞ்சு போச்சு. குழந்தை இருந்தா உனக்கு என்ன, குழந்தை இல்லைன்னா உனக்கு என்ன? வந்தா வேலையை பார்த்துட்டு போகணும்.
கேளிய மந்திரி
10 வீட்டு சோறு, ஒரு வீட்டு 4 வீட்டு ரசம்.
இவன் மந்திரி கொஞ்சம் உருவத்தை வந்தவனா?
மிருதுகாமியன்.
பிருதுகாமியில் முக்குரேஷ் மேய்க்கிறேன்னு சொல்லிட்டு போ.
இல்ல குழந்தைக்கு பிறந்த சர்டிபிகேட் வாங்கி தர போறாரா என்ன?
ஏய்
ஏதாவது ஆதார் கார்டு வாங்கி தெரிய போறியா, இல்லை ஓட்டு ஐடி வாங்கி தர போறியா?
ஏண்டா, ஒரு வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன் வராங்க, ஒரு பெரியவன் வராங்க.
ஆமாம் ஆமாம்.
நல்லா இருக்கியா? புள்ள குட்டி இருக்கா?
வாடா தம்பி.
கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
புள்ளியோ இருக்கா? என்ன படிக்குது? என்ன செய்யுது அப்படின்னு விசாரிக்கிறதில்ல.
ஓ, நலன் விசாரிக்க வந்திருக்கிறார்.
நலம் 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 நலம்.
நலம் சரி சரி, விசாரிங்க விசாரிங்க.
நீ போய் அங்க பூசண்டு.
பெண் பிள்ளை, பெண் பிள்ளை இருக்கிறார் ஐயா.
ஆண் சந்தானம்,
இல்லை ஐயா,
அழகான ஒரு பெண் பிள்ளை இருக்கிறது ஐயா.
ஆண் பிள்ளை என்பது கிடையாது.
ஆண் சந்தானம்.
இல்ல ஐயா,
இல்லை ஐயா.
பாவம் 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 பாவம்.
கொடுத்து வைக்கவில்லை எங்களுக்கு.
ஆனா பெண்குட்டி உண்டு.
ஆனந்தம்
பெண்குட்டி உண்டு ஐயா.
நலா, அந்த பெண்குட்டியானவள் இப்பொழுது ததிபருவமாகி விட்டாளா இல்லையா?
ஐயா,
இவர் என்ன வரிச்சு வைக்க வந்திருக்காரு அவரு?
புரியவில்லையே
இல்லப்பா, குழந்தை பருவம் கன்னி பருவத்தில் இருக்கிறாளா இல்ல மங்க பருவம் அடைந்து விட்டாளான்னு கேட்க வந்தேன்.
சதிபருவமான வரிச்சு வைக்க வந்திருக்கியா?
இதெல்லாம் ஏழையா சுவாமி கேட்டுக் கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லையே ஐயா.
ஏன் இவருக்கு இந்த வேலை?
சுவாமி.
ததிப்பருவத்தை அடைந்திருக்கிறார்.
வயதுக்கு வந்த பெண்ணாக இருக்கின்றார்.
வயதுக்கு வந்து விட்டாளோ?
ஆமா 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 ஆமா.
ஆமா நலா, அந்த பெண்குட்டியானவள் படித்தவளோ அல்ல படிக்காதவளோ?
ஐயா
இவர் என்ன நோட்டு புஸ்தகம் வாங்கி தர போறாரா? ஓய் உன் அக்காளுக்கு போட்டுக்கிட்டாய் என்னடா?
சாமி யார் இது எதிர்கேட்கிறார்?
நாங்க என்ன யாமனாண்டி நினைச்சுக்கிட்டியா?
ஆய் மந்திரி
நலா நலா
ஐயா
ஐயா,
சாபத்துக்கு ஆளாகிடும்டா, எதுவும் பேசிடாத சாமி.
நலா, அதை அடக்கு,
பேசாருமா நீ? நான் நாய்க்குட்டி
அதை அடக்கு.
சும்மா இருடா,
நாய் பெருமையாதியா 30 இட்லி உள்ள வச்சிருக்க, சாப்பிட்டுட்டு படுடா.
ஐயா. அது காணாது ஐயா.
எதுவும் பேசாதடா. ஏற்கனவே ஏழரை நாட்டை சனியும் பிடிச்சுன்னு ஆட்டின்னு விடுதுங்க.
ஐயா, குறைபாடு இருந்தால் ஒரு அரசனுக்கு குமாரி அல்லவா?
நடா நடா
ஆமா.
அதனாலே நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் என்று சொல்லும்படியான பலவிதமான கலைக்காங்களை கற்று சிற்காலமே கற்று வந்திருக்கிறார்.
சிற்றறிவுக்கு தகுந்தவாறு படித்தவள் ஐயா.
ஓகே நடா என்னடா செஞ்சாய் பண்ணி என்னடா ஏழை
ஆகட்டும் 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 ஆகட்டும். அந்த பெண்குட்டியானவள்
ம்.
கல்யாணம் ஆகிவிட்டதோ இல்ல ஆகலையோ?
டேய், இது என்ன புடவை எடுத்து தரக்குற?
மேல
என்ன எடுத்து தரக்குற? புடவை தரக்குற.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ,
அடிக்காதடா, சாபத்துக்கு ஆளாகிடும்டா.
கல்யாணம் ஆனா
சாமியை தொடப்படாதடா.
மாமுனிடா, தவமுனி தவமுனி.
என்ன என்ன நீ மாப்பிள்ளை கூட பார்க்க வந்துருக்க? நீ
சாமி கிட்ட போவாதடா,
சொல்றதை கேளுடா.
எனக்கு கோவம்
டேய் டேய்
சாபத்துக்காராகி விடுவாய்.
கோவம் வருதுமா.
காலையில 30 இட்லி தர சொல்றேன், பேசாத.
தேங்காய் சட்னி வேணும்.
சுவாமி,
என்னடா நடா என்ன வானம் விடுறீங்க?
அவன் அறியாத சிறுபிள்ளை, தெரியாதனமாக வாயை விட்டுட்டான்.
ஆ சொல்லுமா நீ.
நீங்க கோவித்துக் கொள்ள.
என்ன வாப்புறா பள்ளி வச்சிருக்கிறான், ஒண்ணும் தெரியலங்கிறான்.
ஐயா,
அந்த பெண்குட்டி ஆனவள் கல்யாணம் ஆகிவிட்டதோ ஆகலையோ?
இல்ல ஐயா, இன்னும் திருமணமாகவில்லை, திருமணமாகவில்லை ஐயா.
திருமணம் இன்னும் ஆகவில்லை சுவாமி.
நளா! தாய், நான் கேட்ட பொருள் தாயனன் எனக்கு வாட்ட கூட சத்தியம் செய்தார்.
கேட்ட பொருள் தாரேன் என்று மாட்டமுட சத்தியம் தாரான்.
நளா,
ஐயா,
நயமசாருண்யருக்கு வனத்தில் இருக்கும்படியான மவக்கிலி மகாமுனியின் உன் மனை தேடி வந்திருக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு பொருளை கேட்கலாம் என்று வந்திருக்கிறேன்.
ஆமையா, அப்படிங்களா?
அந்த பொருளை தருவாயோ தரமாட்டாயோ அப்படி என்று என் மனதிலே சந்தேகம் ஓடுகிறது.
ஓஹோ.